நிறைய த வே ஆஃப் சீட்டிங் வந்து இன்னைக்கு நிறைய நடக்குது. எப்படி வராங்க என்னன்னு தெரியல. ஆனா அதுல வந்து ஏமாறுறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மோர் க்ரோஸ் அண்ட் க்ரோஸ் கணக்குல வந்துட்டு ஏமாந்துட்டு இருக்காங்க. இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா ஸ்கேமிங்லேயே லைக் பிசினஸ் மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ட்ரேடிங்லயும் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வேலை வாங்கி தரேன், ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஏமாத்துறாங்க. இப்போ யாராலையும் நம்மள வந்து கேதர் பண்ண முடியாது, சேஸ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா.
லைக் மாஃபியா, இது வந்து நிறைய பேர் வந்து ஏமாந்துட்டு இருக்காங்க. They want to earn money. Maximum நிறைய படிச்சவங்க தான் இதுல வந்து நிறைய பேர் ஏமாறுறாங்க. ஸ்கேமிங்னு அவங்களுக்கு தெரிஞ்சுதான் பட் பண்றாங்க, தெரியாமலாம் பண்ணல. ஓ, அவன் வந்து சம்பாரிச்சு இவ்வளவு சம்பாரிச்சிட்டானே, ஸோ நாமளும் ஏன் அதை ட்ரை பண்ணக்கூடாது? இதுக்கு வந்து கவர்மெண்ட் தான் இதுக்கு வந்து அவேர்னஸ் கொடுக்கணும். They should give the awareness, they have the power.
Arrow Plus நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் மட்டும் நான் ஷேர் பண்ண விரும்புறேன். என்னன்னா, இந்த உலகத்துல நம்ம வந்து ஏமாறுறது பல விதம். அதுல ரெண்டு முக்கியமான விஷயத்தை பத்தி சொல்லணும்னா, ஒண்ணு கண்ணுக்கு தெரிஞ்சு ஏமாறுறது, இன்னொன்னு கண்ணுக்கு தெரியாம ஏமாறுறது. கண்ணுக்கு தெரிஞ்சு ஏமாறுற விஷயங்கள்ல கூட நம்மளால ஏதோ ஓரளவுக்கு சமாளிச்சு நம்ம இழந்ததையோ விட்டதையோ எடுத்துட்டு வந்துடலாம்னு கூட வச்சுக்கோங்க. ஆனா கண்ணுக்கு தெரியாம ஏமாறுற விஷயங்கள்ல நம்மளால இழந்ததையும் எடுக்க முடியாது, இதுக்கப்புறம் என்னத்தெல்லாம் இழக்க போறோம்னு சொல்ல முடியாது. அப்படி இருக்கும்போது எப்படியெல்லாம் நம்ம வந்து நம்மளை தற்காத்து வச்சுக்கலாம், எப்படியெல்லாம் இந்த ஆன்லைன் ஸ்கேமர்ஸ் கிட்ட இருந்து நம்ம சேஃபா இருக்கலாம் அப்படின்றத நமக்கு சொல்றதுக்காகவே நம்ம கூட வந்திருக்காங்க சோஷியல் ஆக்டிவிஸ்ட் Kumudha மேம். வணக்கம் மேம்.
Hi ma'am.
Ma'am, இப்போ வந்து scam அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே வந்து ரொம்ப அதிகமாக போகிறது online scam தான். நார்மலாக எடுத்துக்கிட்டா இன்ஸ்டாகிராம், ஜாப் ஆஃபர்ஸ் அப்படி இப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான scam இருக்கு. ஸோ என்னென்ன மாதிரியான ஸ்கேமர்ஸ்லாம் இப்போ வந்துட்டு புதுசாக உருவாகிட்டு இருக்காங்கன்னு சொல்ல முடியுமா மேம்?
கண்டிப்பா. ஆக்சுவலி இன்னைக்கு இருக்க ட்ரெண்டி லைஃப், இந்த மாடர்ன் லைஃப்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஏமாறுறது அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா மெயின் வந்து இன்னைக்கு இந்த ஸ்கேமிங் பிஸ்னஸ்ல தான் ஏமாறுறாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய புது புது டெக்னிக், நிறைய த வே ஆஃப் சீட்டிங் வந்து இன்னைக்கு நிறைய நடக்குது. எப்படி வராங்க என்னன்னு தெரியல. ஆனா அதுல வந்து ஏமாறுறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மோர் க்ரோஸ் அண்ட் க்ரோஸ் கணக்குல வந்துட்டு ஏமாந்துட்டு இருக்காங்க. ஆஹ் ஒண்ணு வந்து ட்ரேடிங் த்ரூ ட்ரேடிங்ல ஏமாறுறாங்க நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா. இப்ப நீங்க சொன்னீங்க மாதிரி சொன்னீங்க பாத்தீங்களா, லைக் வந்து வேலை வாங்கி தரேன், ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஏமாத்துறாங்க. இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா அந்த ஸ்கேமிங்லேயே வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இப்போ என்னன்னா இப்ப இருக்கிற இந்த மாடர்ன் வேர்ல்ட்ல யாருக்குமே வந்து டைம் இல்லை. ஸோ வந்து வீடு லைக் புரோக்கர்ஸ்ல வச்சு நோ புரோக்கர்ஸ் அப்படிங்கிற ஒரு ஆப் வந்து பாத்தீங்கன்னா நைன்டி நைன் ஏக்கர்ஸ்ல வந்து அதுலயும் வந்து ஸ்கேமிங் மூலயமா வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீடு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டலுக்கு பார்த்துருக்காங்க. அவங்களுக்கு நைன்டி தௌசண்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா இனிஷியல் பேமெண்ட் வந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. That is call இது அட்வான்ஸ் போட சொல்லியிருக்காங்க.
Advance.
அந்த அட்வான்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு அக்கௌண்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்காங்க.
Okay.
அவங்க Ninety thousand வந்து அந்த அக்கௌண்ட் நம்பர் அவங்க அக்கௌண்ட்க்கு வந்து சென்ட் ஃபார்வர்ட் பண்ணிட்டாங்க.
Okay.
பட் Forward பண்ணினதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு அது வந்து ஃபேக் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கு.
Okay.
இது இந்த மாதிரியும் சில லைக் ஸ்கேமிங் நடந்துட்டு இருக்கு. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேமிங்லேயே லைக் பிஸ்னஸ் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேடிங்லேயும் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ட்ரேடிங்ல எப்படி அப்படின்னாக்கா ரெண்டு மூணு பேர் சேர்ந்து பார்ட்னர்ஷிப்ஸ் லைக் வந்து அவங்க கிட்டேருந்து பணம் வாங்கிக்கிறது, பணம் வாங்கிட்டு ட்ரேடிங்ல வந்து பிஸ்னஸ் நல்லா நமக்கு போச்சுன்னா உங்களுக்கு வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் ஷேர்ஸ் வந்து நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியும் பண்றாங்க.
Okay. ம்.
அண்ட் இன்னொன்று வந்து இப்போ நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, நிறைய பேருக்கு புதிய லைக் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா.
எனக்கு தெரிஞ்சு I don't want to mention the name of the person, but இந்த மாதிரி வே வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நிறைய பேர் வந்து it's like a mafia. இது வந்து நிறைய பேர் வந்து ஏமாந்துட்டு இருக்காங்க. எப்படி அப்படின்னா அவங்களே வந்து ஒரு ஆப்ல வந்துட்டு இந்த மாதிரி நான் உங்களுக்கு வந்து ஒரு வேலை இருக்கு, இந்த வேலை நீங்க பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு லைக் ஷேர் மாதிரி உங்களுக்கு நல்லா தரும், பேங்கிங்ல போடுறாங்க பாத்தீங்களா ஷேர்ஸ், அந்த மாதிரி நல்லா ஒரு இன்கம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு லைக் நீங்க வந்து ஃபார் அன் எக்ஸாம்பிள் ஃபர்ஸ்ட் நீங்க வந்து ஒரு டென் தௌசண்ட் நீங்க இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா you'll get twenty thousand profit அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அவங்க வந்து டென் தௌசண்ட் வந்து அவங்க வந்து இனிஷியல் அமௌண்ட் பே பண்றாங்க. They getting amount as bonus ten to ten plus ten twenty thousand. அப்படியே அவங்க அக்கௌண்ட் அவங்க வந்து போட போட அது வந்து ஆகுதுன்னா கொஞ்சம் அமௌண்ட் வந்து இன்க்ரீசஸ் லைக் ஒன் லேக் அந்த மாதிரி போகும்போது அவங்க வந்து ஏமாறுறாங்க. இந்த மாதிரியான ஸ்கேமிங்ஸும் இப்போ நடந்துட்டு இருக்கு.
ம்.
இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் இப்போ ரீசெண்டாக ஒரு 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 இஷ்யூ நான் பார்த்தது என்ன, இந்த மந்த் ஆஃப் அக்டோபர்ல நான் ஒரு இஷ்யூ பார்த்தது என்ன அப்படின்னா, அந்த ஸ்கேமிங்ல வந்து எப்படின்னா வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆக்சுவலி கரண்ட் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணி கொடுக்க சொல்றாங்க. கரண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்தாக்கா அந்த கரண்ட் அக்கௌண்ட்ல வந்து தே கீப்பிங் ஒன் டாஸ்க். அந்த டாஸ்க் என்னன்னா அந்த கரண்ட் அக்கௌண்ட் வந்து ஒன் லேக் வந்து அவங்க அந்த கரண்ட் அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆச்சுன்னா, sorry not one one lakh one crore அந்த கரண்ட் அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆச்சுன்னா they'll give one percent of interest, one lakh வந்து அவருக்கு கிடைக்கும். இப்போ ஃபார் அன் எக்ஸாம்பிள் நான் வந்து ஒரு கரண்ட் அக்கௌண்ட் ஹோல்டர், நான் என்னோட கரண்ட் அக்கௌண்ட்ல ஒன் சி வந்து டிரான்சாக்ஷன் நடந்ததுன்னா the person who யார் வந்து அந்த அக்கௌண்ட்டை அவங்களுக்கு ரெஃபர் பண்றாரோ அந்த பர்சனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா one percent interest, he use to he'll be getting one lakh six it's a commission.
ஓகே.
இந்த மாதிரி ஒரு சில இது வந்து நான் இந்த நான் பார்த்துருக்கேன். இது ஒன்று நடந்துட்டு இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இது இது வந்து அவங்களுக்கு என்னன்னா they want to earn money. பணம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எப்படி நினைக்கிறாங்க அப்படின்னாக்கா பணம் சம்பாதிக்கணும், அது எந்த விதத்துல வேணாலும் இருக்கலாம், ஈஸியா சம்பாதிக்கணும்னு தான் நினைக்கிறாங்க, கஷ்டப்படணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. They want to earn money.
ம்.
அது வந்து தப்பான வழியோ ஏதோ இல்லை, இந்த மாதிரி ஏதாவது. ஸோ இந்த மாதிரி தான் நிறைய பேர் வந்து ஸ்கேமிங், அதோடைய அந்த ஸ்கேமிங் பத்தின ஒரு இஷ்யூ தெரியாமே அதுல மாட்டினா நம்ம என்ன ஆகும், நம்மளோட ஃபியூச்சர் வந்து ஸ்பாயில் ஆகுது, நம்மளோட லைஃப், நம்மளோட கெரியர் போகுது அப்படின்றது வந்து அவங்க நினைக்கவே இல்லை.
ஏதோ நம்ம பண்ணா நமக்கு பணம் வருது, அவ்வளவுதான். ஈஸியா பணம் வருது, அவ்வளவுதான். ஏன்னா உட்காந்த இடத்துலயே உட்காந்த just through phone or through laptop மூலியமாவே அவங்களுக்கு பணம் வந்துடுது இல்லையா? இந்த மாதிரி ஒரு இதில் வந்து பண்ணிட்டு இருக்காங்க.
எந்த மாதிரியான ஏஜ் கேட்டகரியில இருக்கிறவங்கள வந்து ஸ்கேமர்ஸ்லாம் டார்கெட் பண்றாங்க?
சி ஏஜ் வந்து கரெக்டாக என்னால் வந்து பர்டிகுலராக இந்த ஏஜ்னு சொல்ல முடியல. பட் I think maximum நிறைய படிச்சவங்க தான் இதில் வந்து நிறைய பேர் ஏமாறுறாங்க.
ம்.
இந்த நிறைய என்ன சொல்றது, இந்த ஆன்லைன் ஒர்க் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, லைக் ஆன்சைட்டில் ஒர்க் பண்ணுறவங்க, ப்ளஸ் வந்து ஐடி ஃபீல்டில் செக்டாரில் ஒர்க் பண்ணுறவங்க, இந்த மாதிரி பர்சன் நிறைய படிச்சவங்க தான் இந்த ஸ்கேமிங் பிஸ்னஸில் போய் ஏமாறுறாங்க எனக்கு தெரிஞ்சு.
Okay ma'am.
நல்ல வெல் எஜுகேட்டட் அவங்க தான் இதில் வந்து ஏமாறுறாங்க. Because they want to earn money, more money.
Okay. புரியுது, புரியுது.
சீக்கிரம் பெரிய ஆள் ஆகணும் அவங்க.
ஓகே.
ஸோ எப்படி நம்ம வந்து ஸ்கேமிங்னு அவங்களுக்கு தெரிஞ்சுதான் பட் பண்றாங்க, தெரியாமலாம் பண்ணல, தெரிஞ்சுதான் பண்றாங்க.
ம்.
அவங்களுக்கு என்னன்னா இது பண்ணா யாருக்கு தெரிய போகுது, because through over through ஃபோன்ல தான் நம்ம பண்றோம், நம்மளை யார் கண்டுபிடிச்சிட போறாங்க, யாராலையும் நம்மள எதுவும் பண்ணிட முடியாது அப்படின்னு சொல்லி. இன்னொன்று இன்னொரு விஷயம் என்னன்னா, இதுல நிறைய பேர் வந்து மாட்ட மாட்டேங்கிறாங்க. அதில் எப்படி மாட்ட மாட்டேங்கிறாங்க அப்படின்னா, as my point of view நான் உணர்ந்தது என்ன அப்படின்னாக்கா, once they're doing the business, அவங்க பண்ணும்போது என்ன பண்றாங்கன்னா, அதுக்குன்னு அவங்க வந்து ஒரு சிம் கார்டு யூஸ் பண்றாங்க அண்ட் மொபைல் ஃபோன். ஒன்ஸ் அந்த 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 டார்கெட் முடிஞ்ச உடனே அவங்க இமிடியேட்டா வந்து அந்த மொபைல் ஃபோன் அந்த சிம் கார்டை வந்து அவங்க தூக்கி போட்டுடுறாங்க.
ஓகே.
இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சிலருக்கு வந்து இது நியூவா போறாங்க பாத்தீங்களா, அவங்க தெரியாதவங்க தான் அதே மொபைல் நம்பர் அண்ட் ஃபோனை யூஸ் பண்ணி மாட்டிக்கிறாங்க.
ஓ! இவ்ளோ இருக்கு scam பண்ணணும்னா.
ஆமா, இப்போ ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஈவன் கிரிப்டோ கரன்சின்னு இப்போ பிட்காயின் வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா.
அதுலயே வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் அது I think அது கூட ஒரு கைண்ட் ஆஃப் ஸ்கேமிங் தான். என்னையே ஒருத்தவங்க வந்து கேட்டாங்க, மேடம் இப்போ வந்து கிரிப்டோ கரன்சி வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஜாயின் பண்றீங்களா அப்படின்னு. ஏன்னா அவங்க சொன்னாங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா each and every month will be getting profit, interest வந்து கொடுக்குறாங்களாம்.
ம்.
எவ்வளோ கொடுக்குறாங்கன்னா eight to nine thousand rupees உங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, it's kind of chain business அப்படின்றாங்க அவங்க.
ம்.
இது எனக்கு எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. பட் நிறைய பேர் இப்போ இப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்ன பண்றோன்றதை தெரியாமையே அவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க.
மேம், அ இப்போ வந்து நீங்க இவ்ளோ scams பத்தி சொன்னீங்க. எனக்கு என்ன டவுட்னா, இப்போ வந்து ஐடி வெரிஃபை பண்ண அ ஆப், நோ புரோக்கர் அந்த மாதிரி இருக்கிற ஆப்ஸ்லலாம் வந்து எப்படி வந்து scam பண்றாங்க? எப்படி வந்து scam பண்ண முடியுது? அது ரொம்ப செக்யூர்டா இருக்கும் தானே மக்கள் எல்லாருமே நம்புறாங்க.
இல்ல மேடம், எல்லாருமே வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா ஐடி வந்து செக்யூர்டா இருக்கும்னு நினைச்சுதான் பண்றாங்க. பட் அந்த ஐடியே வந்து ஃபேக்கா இருக்கும் போது அவங்க என்ன பண்ணுவாங்க?
ஓகே.
ஐடியே இப்போ ஃபேக்கா வந்துட்டு இருக்கு.
ஸோ இவங்க வந்து ஃபேக் ஐடி குடுத்து, குடுத்து அவங்களுடைய அக்கவுண்ட் நம்பர் குடுத்து இந்த மாதிரி வந்து பண்றாங்க.
எஸ், இன்னைக்கு பாத்தீங்கன்னா சிம் கார்டு வந்து பாத்தீங்கன்னா ஃபேக் சிம் கார்டு யூஸ் பண்றாங்க.
ஆ.
அப்படியா?
கண்டிப்பா எனக்கு நிறைய பேர் வந்து அவங்களுடைய டேட்டா பேஸ் எல்லாமே தப்பா கொடுத்து அவங்க வந்து சிம் கார்டு வந்து யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ஓ.
ஆக்சுவலா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அவங்களோட சிம் கார்டு வந்து யூஸ் பண்ணுவாங்க, but they will not make call in their own mobile number. They use to call WhatsApp காலில் பண்றாங்க. கேட்டால் அந்த வாட்ஸ்அப் காலிங்ல வந்து அந்த யாராலையும் நம்மள வந்து கேதர் பண்ண முடியாது, சேஸ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அந்த மாதிரியும் வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஃபார் அன் எக்ஸாம்பிள் நம்ம நீங்க ஒரு நம்பர் யூஸ் பண்றீங்க, அந்த நம்பரை வந்துட்டு நீங்க எடுத்துட்டு பட் வாட்ஸ்அப் வந்து நீங்க யூஸ் பண்ணலாம்.
ஆ.
Because அந்த இன்டர்நெட் ஆன்லைன் மூலயமா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரியும் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா, வைஃபை கனெக்ஷன் மூலியமா பண்ணலாம்.
ஆமா. ஸோ எனக்கு வந்து என்னன்னா இப்போ வந்து பாத்தீங்கன்னா நீங்க கேக்குறீங்க இந்த ஸ்கேமிங் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்த மாடர்ன் வேர்ல்டு, இந்த டே டு டே லைஃப்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருடைய ஃபியூச்சர் வந்து ரிகார்டிங் இந்த ஸ்கேமிங்னால வந்து நிறைய பேர் அவங்களுடைய பொருளாதாரம் லைக் எல்லாத்துலேயுமே வந்து அவங்க வந்து வேர்ஸ்டாக போறாங்க. அண்ட் நிறைய பேருக்கு கெட்ட பேர் எல்லாமே வந்து கிடைக்குது. பட் தெரிஞ்சே போறாங்க. இதுக்கு வந்து கவர்மெண்ட் தான் இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அவேர்னஸ் கொடுக்கணும். அண்ட் எனக்கு இன்னொரு டவுட் என்னன்னா, இப்போ ஒரு தப்பு பண்றாங்க, தப்பு பண்ணும் போது போலீஸ் வந்து அவங்கள வந்து அரெஸ்ட் பண்றாங்க. அரெஸ்ட் பண்ணும் போது ஸோ போலீஸ் வந்து அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணி அனுப்புறாங்க. ஸோ அந்த மாட்டினவங்க கண்டிப்பா வந்து மீடியால வந்து நான் இந்த மாதிரி மாட்டிட்டேன், இந்த மாதிரி நான் வந்து ஏமாந்துட்டேன் அப்படின்னு கண்டிப்பா சொல்ல மாட்டாங்க. ஓகேவா? ஸோ எனக்கு நான் என்ன சொல்றேன்னா, the police people arrest பண்றாங்க பாத்தீங்களா, they should give the awareness. ஏன்னா இன்னைக்கு நிறைய இதுல ஏமாறுறாங்க அப்படின்னும் போது இப்போ ஏமாந்துட்டு அவங்க என்ன சொல்றாங்கன்னா ஒன் நைன் எயிட் ஜீரோக்கு நீங்க கால் பண்ணுங்க, அது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட நம்பர் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம கால் பண்ணி நம்ம அவங்களுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணோம் அப்படின்னா அவங்க வந்து நமக்கு ஒரு லைக் ஒரு சிஎஸ்ஆர் நம்பர் மாதிரி ஒரு நம்பர் கொடுப்பாங்க, அதை வச்சு ஃபாலோ பண்ண சொல்லிக்கிறாங்க, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அது என்ன நடக்குது அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியல. ஸோ இந்த ஸ்கேமிங்கை வந்து தடுக்கிறதுக்கு ஒன்னே ஒன்று என்னன்னா, ஸோ கவர்மெண்ட் வந்து இது வந்து இந்த மாதிரியான ஆப் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து உடனே வந்து இம்மிடியட்டாக வந்து அவங்க டெஸ்ட்ராய் பண்ணணும். அண்ட் இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, போலீஸ் தே அவங்கள they play they play a important role. அவங்க கிட்ட தான் அந்த பவர் இருக்கு, they have the power, the man power. So அவங்க எவ்ரி மந்த் அவங்க வந்து இதை பற்றி ஒரு அவேர்னஸ் லைக் ஒரு சோஷியல் ஆக்டிவிட்டீஸ் லைக் மீடியா ஷோஸ்ல அவங்க வந்து சொல்லணும், இந்த மாதிரி எல்லாம் புதுசு புதுசாக வந்து ஸ்கேமிங்ஸ் வந்துட்டு இருக்கு, நிறைய பேர் இதில் ஏமாறுறாங்க, ஸோ பப்ளிக் ப்ளீஸ் அவேர்னஸாக இருங்க அப்படின்னு சொல்றது வந்து கண்டிப்பாக அவங்க வந்து சொல்லணுன்றது என்னோட தாட்.
ம். Okay ma'am. ஆனா இப்போ அ, இதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்துட்டு நிறையவே அவேர்னஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. பட் இப்போ நடுவுல பாத்தீங்கன்னா அவேர்னஸ் கொடுக்கறதே வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
மேடம், நம்ம அவேர்னஸ் கொடுக்கறது ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இப்போ இன்னைக்கு இந்த ஃபோன் கால் பண்ணாலே பார்த்தீங்கன்னா பெல் போறதுக்கு முன்னாடி அவங்க வந்து அந்த கால் வர்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவங்கள ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க கவர்மெண்ட். பட் ஈவன் தோ அதை தான் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அதாவது மக்களுக்கு என்னன்னா சீக்கிரம் பணம் சம்பாதிக்கணும், சீக்கிரம் பணக்காரன் ஆகணும், ஈஸியான மெத்தட்.
ஓகே.
ஸோ அந்த ஈஸியான மெத்தட் என்னெல்லாம் இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்கேமிங் ஒருத்தர் வந்து சொல்றாரு, அவர் வந்து ஆக்சுவலா அதில் அவர் அவர் ஏதோ சம்பாரிச்சிருப்பாரு, ஓ அவன் வந்து சம்பாரிச்சு இவ்வளோ சம்பாரிச்சிட்டானே, ஸோ நாமளும் ஏன் அதை ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் இவங்க பண்றது இது.
Okay ma'am.